இதுல எத்தனை பேர் இருக்கே?
நாங்கள் எல்லாம் முப்பது பேர், முப்பது.
முப்பது முப்பத்தஞ்சு பேர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த இல்லத்தில் தற்போதைக்கு.
யா.
மெயினாக சல்மா ஹம்சான்னு சொல்லி ஹிஸ்புல்லா சார் சிஸ்டர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகள், மற்றுமொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. எங்களோட ஃப்ரெண்ட் ஜோனில் ஃப்ரெண்ட் ஒன்றுட மகளுக்கு பர்த்டே. ஸோ அந்த பர்த்டேயை ஆடம்பரம் இல்லாமல் அந்த பர்த்டே கேர்ளுக்கு நன்மை சேர்க்கிற வகையில் ஸ்பெஷலாக ஏற்பாடு செய்திருந்தாங்க. பொதுவாகவே மார்க்கத்தில் பர்த்டே கொண்டாடுறதுக்கு அனுமதி இல்லை. பட் இப்படியான நல்ல விஷயங்களை அந்த நாளையில் நம்மட பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? ஸோ அப்படியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை தான் நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கோம். இது எந்த விதத்திலும் பெருமைக்கு அல்ல, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த வீடியோ மூலம் பலர் நன்மை அடைய முடியும். இது ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் மோட்டிவேஷனாகவும், ஏன் இது ஒரு நல்ல ஒரு கைடாகவும் இருக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே மேற்கத்திய கலாச்சாரம் படிப்படியாக வலுப்பெற்று வந்தாலும் அதனை முறியடித்து நல்ல விஷயங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் போதுதான் நல்ல ஆரோக்கியமான சமூகத்தையும் கலாச்சாரத்தையும் உருவாக்க முடியும். நம்முடைய ஸ்பெஷலான ஒரு நாளில் ரொம்பவே கஷ்டப்படுறவங்களோட நம்முடைய ஸ்பெஷல் நாளை ஷேர் பண்ணி அவங்கள முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளிலாவது சந்தோஷப்படுத்துவது நல்ல விடயம் இல்லையா? இதனால் அவங்களுடைய துவா பிரார்த்தனைகளை பெற்றுக்கொள்வது போல பெரிய ஒரு கிஃப்ட் இந்த பர்த்டே கேர்ளுக்கு வேறு எதிலும் கிடையவே கிடையாது என்று தான் சொல்லலாம். இதற்காகவே ஒரு முதியோர் இல்லத்தை எடுத்து லஞ்ச் ஏற்பாடுகளை செய்திருந்தோம். இதில் ஸ்பெஷல் என்னண்டா, தம் Biryani யை கடையில் எடுக்காம கசீர் நண்பனின் உதவியுடன் நாங்களே கூட நின்று சமைச்சிருந்தோம். இப்படியான ஸ்பெஷல் நாளில் கசீர் கட்டரிங்க நீங்களும் நாடலாம். அவரோட டீட்டெயில்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், தேவையண்டா உடனே அழைக்கலாம். ஒரு திருப்தியான நல்ல சமையலோட காத்தான்குடி நகருக்கு நாங்கள் சென்றிருந்தோம்.
தனது மூன்றாவது பிறந்த நாளை அனாவசியமான விஷயங்களை தவிர்த்து இந்த சின்னஞ்சிறு சிறுமி செய்யும் வேலையை பார்த்தீர்களா? பார்க்குற நமக்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதுபோல தான் இந்த பிள்ளையும் படிப்படியாக பெருக்கிற போது இன்ஷா அல்லாஹ் இந்த பிள்ளையும் இந்த வீடியோவை பார்க்குற போது ரொம்பவே சந்தோஷப்படும். அது மட்டும் இல்லாமல் தானும் தொடர்ந்தும் இந்த செயலில் ஈடுபடுறதுக்கு ஒரு ஆர்வமாக கூட இருக்கலாம்.
வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். சாப்பாடு கிடைச்சிட்டா? ஆ, நோம்பேனே. ஆ, இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. இதில் எத்தனை பேர் இருக்கே?
நாங்கள் எல்லாம் முப்பது பேர், முப்பது முப்பத்தஞ்சு பேர்.
முப்பது முப்பத்தஞ்சு பேர். ஓ ஆ சரி, அப்போ வாரம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த இல்லத்தில் தற்போதைக்கு இருபத்தி எட்டு முதியவர்களும் ஆறு வேலை ஆட்களும் இங்கே இருக்கிறார்கள். தொடர்ந்து மக்களின் பங்களிப்போடு தான் இந்த இல்லம் நடந்து வருகின்றது. அரசாங்க உதவிகள் சிறுக கிடைக்கப்பெற்றாலும் மற்ற ஏனைய உதவிகள் அனைத்தும் மக்களின் பொதுமக்களின் அன்பளிப்போடு நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி என்ன மாதிரி சாப்பாடு வசதிகள் எல்லாம் எப்படி?
ஓ பொதுமக்கள் ஏற்பாட்டுகளின் பேரிலேயே சாப்பாடுகளும் கறிகள் அரிசிகள் எல்லாம் கிடைக்கப்படுகின்றன. ஏனைய நாட்களில் கிடைக்கப்பெறாத நாட்களில் நன்கொடையாக கிடைக்கும் பணத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் அவர்களுக்குரிய தேவைகளை நிறைவேற்றி வருகிறோம்.
இப்போ இங்கே இருக்காக்கள் வந்துக்கிட்டு காத்தான்குடி மட்டுமா இல்லை?
இல்லை, வெளியூராக்கள் இப்போ இருபத்தி எட்டு பேரில் பதினஞ்சு பேர் வெளியூராக்கள் இருக்காங்க.
ஆ,
ஏனையவர்கள் தான் காத்தாங்குடியாக்கள். அரைவாசிக்கு மேலே வெளியூராக்கள் இருக்காங்க.
இப்போ இங்கே உதவி செய்கிறேன்னு சொன்னால் எப்படி?
என் உதவி செய்கிறேன்னு சொன்னால் நேரடியாகவும் பணமாகவும் செலுத்தலாம். நாங்கள் பற்றி சீட்டு தருவோம்.
ம்
அடுத்தது எங்களோட அக்கௌண்ட் இருக்கிறது, பதிவு செய்யப்பட்ட அக்கௌண்ட் இருக்குது, ரெண்டு பேங்க் அக்கௌண்ட் இருக்கிற, அதன் மூலமும் அனுப்பி வைக்கலாம்.
சரி, எப்படி வரணும் இந்த இடத்துக்கு?
நீங்கள் மட்டக்களப்பு வந்து வாரேன்னா மட்டக்களப்புலேருந்து காத்தாங்குடிக்கு வரணும். காத்தாங்குடிக்கு வந்து காத்தான்குடி பிரதான வீதியில் இருக்கு செலான் பேங்க். செலான் பேங்குக்கு முன்னால் இருக்கிற பாதையால் வந்தால் எங்களோட முதியோர் இல்லம் தென்படும்.
எவ்வளோ காலமாக இயங்குகிறீங்க?
இது கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு, கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருடங்கள் பழமை வாய்ந்த இல்லம்.
இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோ பார்க்காக்கள் முடிஞ்ச அளவு உதவிகளை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக நாங்கள் உங்களோட தொடர்பிலே இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
அப்போ போயிட்டு வாங்க.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
வாங்க. இந்த பெரிய இடத்துல முதியோர் இல்லம் மட்டும் இல்லாமல் முஸ்லிம் பெண்கள் காப்பகம் என்ற ஒரு இல்லமும் இயங்கி வருகிறது. லைஃப்பில் நிறைய பிரச்சனை வாரது இயற்கை. பிரச்சனை இல்லாத மனுஷன் கிடையவே கிடையாது. சில விரக்திகள் அல்லது நெருக்கீடுகள் லைஃப்பில் வரும்போது இப்படியான இடங்களுக்கு போகிறதன் விளைவாக படிப்படியாகவே நாங்கள் விரக்தி நெருக்கீடுகளிலிருந்து விடுபட ஏதுவாக இருக்கும். இது நான் எனது படிப்பில் கற்றுக்கொண்டு செயற்படுகின்ற ஒரு பிரயோசனமான விடயமாகும்.
மாமா மாமா பாருங்க.
ஓ, ஏர்லியா ப்ரோக்ரஸ் பண்ணாடி கஷ்டம்.
ஓ, எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டேன். நீங்க எல்லாம் நேரத்துல சொன்னதானே. அப்ப நாங்க மார்க் பண்ணி வச்சுட்டேன். மத்த இந்த
என்ன என்ன நடக்குது? பெருநாளை பலகாரம் இது பெருநாளைக்கா?
ஓ ஓ ஓ
பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைகள் தானே.
நீ பிள்ளைகளுக்கு இது தேவைதானே? கிளாஸ் புக்ஸ் புக்ஸ் தான், புக்ஸ் பென்சில் எல்லாமே டொனேஷன்ல தான்.
இப்போ இதுக்கு மெயின் யார் இருக்கா?
மெயினாக அவ சல்மா ஹம்சான்னு சொல்லி ஹிஸ்புல்லா செய்கிற சிஸ்டர், அவ தான் செய்கிறா.
ஆ, அதான் அவங்க தான் செய்கிறாங்க.
அவ ஓ அவ தான் செய்கிறா. அவ வேற போர்டு மெம்பர்ஸ் இருக்காங்க, பதினாறு பேர் மெம்பர்ஸ் இருக்காங்க.
ஆ ஆ
அவ தான் அதில் பிரசிடென்ட்.
ஆ.
அதில் ஒவ்வொருத்தருமே இருக்காங்க, லோயர்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ், வைஸ் பிரசிடென்ட் டாக்டர் தான்.
இவ்வாறான இடத்துக்கு நிறையவே தேவைகள் இருக்கிறது. எனவே சதக்கத்துல் ஜாரியா என்று சொல்வார்கள். நிரந்தர நன்மைக்காக நீங்களும் உதவலாம். அப்படி நீங்களும் உதவுறதுக்கு விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அவங்களோட டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணிவிட்றேன். தேவையான ஆட்கள் டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோவை நிறைய விடயங்கள் படிப்பினைக்காக எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறோம். இந்த பிறந்தநாள் பிள்ளைக்காகவும் அவங்க பேரண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்காகவும் உங்களோட துவாவில் சேர்த்துக்கோங்க. அதோட இந்த வீடியோவை பார்த்து மற்றவங்களும் பிரயோசனப்படணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.